Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போக போகிறதா சொன்னதுலேருந்து பாஜக தரப்புக்குள்ளேயே வந்து பலவிதமான குழப்பங்களும் கூச்சல்களும் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஒரு சாரார் அண்ணாமலை போகவே கூடாது, இங்கிருந்தே கட்சியை வளர்க்குற வேலையை பார்க்கணும் அப்படின்றாங்க. இன்னொரு சாரார் அண்ணாமலை போனால் போதுண்டாப்பா, கட்சி தானாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மூணு பர்சன்ட் கட்சியாக இருந்த பாஜகவை பதினோரு பர்சன்ட்னும் தன்னுடைய தலைமையில் ஒரு கூட்டணி வைக்க வைக்கிற அளவுக்கு வலுவான கட்சியாகவும் அந்த கூட்டணி பதினெட்டு சதவீதம் வர அளவுக்கும் அண்ணாமலை ஒருவர் தான் ஒற்றை கை உலகக்கோப்பை வென்று கொடுத்த தோனி போல ஒற்றையாளாக பாஜகவை வளர்த்திருக்கிறார் அப்படின்றதும் ஒரு விவாதமாக இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருபத்தி மூணு பர்சன்ட் கூட்டணியோடு சேர்ந்து பாஜக பதினெட்டு பர்சன்ட் கூட்டணியோடு சேர்ந்து வெறும் ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வித்தியாசத்தில் வந்து அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் நெருங்கி வருது அப்படின்னு வந்து பார்க்கும்போது நிச்சயமாக இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அண்ட் பாஜக ஃபியூச்சரில் மிகப்பெரிய வளரும் கட்சியாக இருக்கும் அப்படின்றது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக திமுக ஒரு வேளை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மீண்டும் ஜெயிக்குது அப்படின்னு வச்சுக்கினாலும் பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதிமுகவும் பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சியில் தோல்வி அடைந்தது. திமுக பலமுறை ஐந்து வருடத்திலேயே மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை சந்திச்சிருக்கு. அண்ட் பாஜக நானூறு தொகுதிகள் வரை வெல்லக்கூடும் அப்படின்னு எதிர்பார்த்த பாஜக கூட பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சியில் மெஜாரிட்டிக்கு ஷார்ட் ஃபால் ஆகிற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்கும்போது அந்த பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்ல நிச்சயமாக இரண்டாம் இடம் இரண்டாவது பெரிய கட்சியாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு டைரக்டாக அரியணையிலே உட்காரத்துக்கு வாய்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், மக்கள் ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் இரண்டாம் இடத்தில் இருப்பவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. இந்த மாதிரி கேல்குலேஷன்லாம் பண்ணி அண்ணாமலை அவர்கள் தங்களுடைய தலைமையில் பாஜகவின் தலைமையில் ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு பண்ணதெல்லாம் அதிமுக விட்டு விலகி வந்ததாகட்டும், அதிமுகவும் அண்ணாமலை அவர்களும் மோதி கொண்டதாகட்டும் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இருந்தது. இப்போது அண்ணாமலை போறாரு அப்படின்ன உடனே முதலில் சந்தோஷம் அடைகிறது யாருன்னு பார்த்தா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் ஆப்வியஸாக சந்தோஷமாகறாங்க. அண்ணாமலையின் அப்படின்ற ஒற்றை நபர் காரணமாக தான் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியது. ஸோ அண்ணாமலை வெளியில போயிட்டாருன்னா அதிமுக தானாக கூட்டணிக்கு வந்துவிடும். அதிமுக தலைமையில் தேர்தலை சந்தித்தாலும் பரவாயில்லை, சில பல தொகுதிகளை கைப்பற்றுவதற்கு கூட்டணி பலம் தேவை, அதிமுகவின் தயவு தேவை அப்படின்றது பாஜகவில் பெரும்பாலானோரின் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த டைம்ல தான் நான் போகிறப்ப போகும்போது நான் சும்மா போக மாட்டேன், எதையாவது நான் வந்து கிளப்பி விட்டுட்டு தான் போகிறேன் அப்படின்ற அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் அதிமுக கிட்ட ஒரு சண்டை போட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக அதிமுக ஒருவேளை விக்கிரவாண்டி தேர்தலில் நின்றிருந்தால் நான்காவது இடம் போயிருக்கும், மூன்றாவது இடம் போயிருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னது அரசியல் காலத்தில் மீண்டும் ஒரு பரபரப்பை கிளப்பியது. அதிமுக பொதுச் செயலாளரான edappadi palanisamy அவர்கள் இதற்கு கடுமையான விமர்சனம் வச்சிருந்தாரு. கடுமைன்னு சொல்றதை விட ஒரு சர்க்காஸ்டிக்கா கிண்டலா அந்த கொங்கு பகுதிக்கே உடைய ஒரு நக்கலோட அவர் வந்து பதில் சொன்னார்னு தான் சொல்லணும். அண்ணாமலை வந்து மெத்த படித்தவர், அவர் ஒரு ஞானி, அவர் என்ன சொன்னாலும் அது இப்போ கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு ஒரு கிண்டலாக சப்டிலாக ஹேண்டில் பண்ணிட்டாரு. பட் அதில் edappadi palanisamy அவர்கள் மீண்டும் ஒரு தவறு இழைக்கிறார்.
கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தவர் தான் annamalai அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த வார்த்தையை அவர் தவிர்த்திருந்தால் ஒரு அரசியல் சாணக்கியத்தனமாகவே இருந்திருக்கும். காரணம், அதே கோயம்புத்தூர் தொகுதியில் அதிமுகவின் கோட்டை என்று கருதப்படுகிற கொங்கு மண்டலத்தில் உள்ள கோயம்புத்தூர் தொகுதியில் குறிப்பாக எஸ்பி வேலுமணி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் அப்படின்ற அடையாளத்தோடு இறங்கிய அதிமுக annamalai யை விட கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாக்குகள் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற அளவில் தான் டெபாசிட்டே வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஸோ annamalai யை விட பின்தங்கி இருக்கிற அளவுக்கு தான் அதிமுக அந்த ஒரு தொகுதியில் இருந்திருக்கு. அந்த தொகுதியில் திமுகவை விட annamalai பின்தங்கியிருந்தார் அப்படின்னு சொல்றது தங்கள் மீது அதிமுக மீதே இன்னும் இழுக்கு சுமத்துவது போல தான் இருந்தது. நிறைய பேர் அப்பயே அதை சோசியல் மீடியாவில் கிண்டல் பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு annamalai மீண்டும் ஒரு காட்டமாக பதில் சொல்ல, அதற்கு edappadi அவர்கள் மீண்டும் ஒரு காட்டமாக பதில் சொல்ல அப்படின்ட்டு அந்த விமர்சன கணைகள் மீண்டும் மீண்டும் அதிமுக மீதும் பாஜக மீதும் தொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இந்த சந்திரமுகி படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு டைலாக் சொல்லுவார், ஒரு மாதம் தங்கி இருக்கிற வேண்டியவன் ஒரே வாரத்தில் கிளம்புறனே அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, ஆனால் ஒரு மாதம் முடிக்க வேண்டிய வேலையை நான் ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் annamalai அவர்கள் போகும்போது அதிமுக பாஜக கூட்டணி நிரந்தரமாக முறிய வேண்டும் அப்படின்ற அளவுக்கு போறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமாக இருக்கிறது. பட் பாஜகவில் இருக்கிறவங்க கிட்ட சில பேர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, annamalai அவர்கள் டெம்பரவரியாக தான் போகிறாரு, இன்னும் மூட்டை முடிச்சு கட்டிட்டெல்லாம் அவர் லண்டனுக்கு போல, படிக்கிறதுக்காக வெறும் ஆறு மாதம் தான் லண்டனுக்கு போகிறாரு. மீண்டும் annamalai பாஜகவிற்கு தான் வரப்போகிறார், தமிழக அரசியலுக்கு தான் வரப்போகிறார். முழு மூச்சாக ஃபுல் ஸ்விங்கில் வந்து annamalai அவர்கள் பாஜகவிற்காக மீண்டும் ஒர்க் பண்ண போகிறாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் டார்கெட் அப்படின்னும் போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி என் மண் என் மக்கள் பாத யாத்திரை போய் அது எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகி பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் நெருங்க நெருங்க annamalai அவர்கள் மீண்டும் Tamil Nadu டில் வந்து ஃபுல் ஸ்விங்கில் அரசியல் வேலைகளில் ஈடுபடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் சிலரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேருவதற்காக தான் இந்த annamalai யை வெளியனுப்பும் நாடகத்தை ஏற்படுத்துகிறார்களும் சந்தேகம் வருதுன்ட்டு இன்னும் சிலர் கூறுகிறார்கள். ஸோ எங்களுக்கு அல்டிமேட்டாக சில சீட்ஸ் முக்கியம், அதற்கு அதிமுகவின் கூட்டணி முக்கியம், அதற்கு annamalai பாஜகவில் இல்லாமல் இருப்பது முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் annamalai யை பாஜக கட்சியிலிருந்து நீக்கவில்லை. டெம்பரவரியாக அவர் வந்து தலைமை பதவி வேண்டாம் அப்படின்ட்டு தான் அவர் லண்டனுக்கு போகிறாரே தவிர கட்சியிலிருந்து விலகியெல்லாம் போகவில்லை. மீண்டும் அவர் தமிழக அரசியல் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். சொல்லப்போனால் தமிழக பாஜகவை வரலாற்றை பார்த்தால் தமிழகத்தில் annamalaiக்கு முன் annamalaiக்கு பின் அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு annamalai அவர்களுடைய அதிரடி அரசியல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ annamalai அப்பார்ட் ஃப்ரம் நம்மளுக்கு பாஜக பிடிக்குமோ இல்லையோ, ஆதரவு தெரிவிக்கிறோமோ இல்லையோ, annamalai என்ற ஒற்றை மனிதர் பாஜகவின் மீது முழு கவனத்தையும் ஊடகங்களின் கவனத்தையும் பொதுமக்களின் கவனத்தையும் வைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்றது தான் உண்மை. எல்லாருக்கும் சொல்ல போனால் வந்து எப்படி annamalaiயை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் நான் முதல்வர் வேட்பாளர் கிடையாது, நான் மெத்த படித்த ஒரு இளைஞரை, சுத்தமான ஒரு இளைஞரை, ஒரு ஃபோர்ஸாக ஆக்டிவாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இளைஞரை வந்து நான் முதல்வர் நாற்காலியில் உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ யாராக இருக்கும் அப்படின்னு வாய்ப்பு தேடினது, சான்ஸ் தேடினதுக்கு வந்து எல்லாருடைய கைகளும் ஒரு டைரக்ஷனில் வந்து காட்டுச்சு. அதாவது கர்நாடகாவில் தமிழர்களை விரோதிகள் போல அப்பொழுது பார்த்து கொண்டிருந்த கர்நாடகாவில் ஒரு தமிழன் சிங்கம் அப்படின்ற பேரோடு இருக்கிறாரு அப்படின்னும் போது அண்ணாமலை அவர்கள் மீது கவனம் சென்றது. இவர் ரஜினி அவர்களுடைய முதல்வர் வேட்பாளராக இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம், ஒரு கேள்வி, ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வந்தது. பட் அதுதான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரடக்ஷனாக தமிழக மக்கள் மத்தியில் இருந்ததுன்னு சொல்லணும். அதற்கு பிறகு பாஜகவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவருடைய கிராஃப் பயங்கரமாக முன்னேறியது. சொல்லப்போனால் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை ப்ரெஸ்ஸை வந்து பயங்கரமாக ஹேண்டில் செய்கிறாரா, ப்ரெஸ்ஸை வச்சு செய்கிறாரு அப்படின்றது ஒரு காமனான டேக்லைனாக மக்களை பொறுத்த வரைக்கும் ஆச்சு. ஸோ ப்ரெஸ் மீட்டுனாலே அண்ணாமலை பொளந்து கட்டுவார் அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கும்போது நிறைய யூடியூப் சேனல்ஸ் கூட அண்ணாமலை அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டை ஒளிபரப்பிய, அண்ணாமலை பற்றி பேசிய நிறைய யூடியூப் சேனல்ஸும் தங்களுடைய வியூவர்ஷிப்பை ஏற்றிக்கிறாங்க அப்படின்றதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் பாஜகவிலிருந்து ஒரு ஆறு மாதம் விலகி இருப்பது மிகப்பெரிய லாஸ் பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ பாஜக என்ற கட்சி உண்மையாக அந்த கட்சி வளரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அண்ணாமலை இருக்கிறது உண்மை அப்படின்னு பல பேரும் சொல்றது சர்வ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு கருத்து தான். உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். அண்ணாமலை அவர்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை விலகி போகிறது தான் பாஜகவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை பாஜக எக்கேடு கெட்டு போனால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.